போன வீடியோவில் 12வது சாப்டரோட பார்த்துருப்போம், பணம் சில ரகசியங்கள் அந்த தலைப்பில். இன்றைக்கி 13வது சாப்டர், பாதுகாப்புக்கு செய்யும் செலவு வீணா அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் எந்த மாதிரியான செய்தியை நமக்கு சொல்ல வராங்க, அதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத இதில் தெரிஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். அப்போது நான் பெரிய நிறுவனத்தில் மனிதவள தலைவராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அன்று எங்கள் நிறுவனம் ஒன்றில் ஸ்டோர்ஸ் மேனேஜர் வேலைக்கு விண்ணப்பித்து முதல் சுற்றில் தேர்வான சிலரை நான் இறுதி சுற்றில் நேர்முகம் செய்தேன். மூன்றாவதாக என் அறைக்குள் வந்தவர் தோற்றம் அந்த வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர் போல தெரியவில்லை. காரணம், அந்த நேரம் 2010ஆம் ஆண்டில் ஸ்டோர் மேனேஜருக்கு மாதம் 12,000 தான் ஊதியம் நிர்ணயித்திருந்தோம். ஆனால் அவரை பார்க்க நல்ல வசதியானவராக தெரிந்தார். நேர்முகம் முடித்தேன். அவர் நல்ல விண்ணப்பதாரர் தான். ஆனால் ஸ்டோர் தொடர்பான சில முக்கிய விவரங்கள் அவருக்கு தெரியவில்லை. அவரை எடுப்பதில்லை என்று முடிவு செய்த பின் அந்த விவரத்தை அவருக்கு சொல்லிவிட்டு அவரிடம் கேட்டேன், உங்களை பார்த்தால் அதிகம் வேலை செய்து பழக்கப்பட்டவர் போல தெரியவில்லையே, என்ன விஷயம் கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டேன். அதன் பின் அவர் தெரிவித்த தகவல்கள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கின. அவர் சில மாதங்களுக்கு முன்வரை செய்து கொண்டிருந்த வியாபாரம் தோலில் செய்த ஆடைகள் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தார். Leather jacket, leather gloves, leather handbags போல. அவர் தயாரிப்பதில்லை, சிலரிடம் வாங்கி அவர் பேக்கிங்கில் அப்படியே ஏற்றுமதிக்கு அனுப்பிவிடுவார். அந்த குறிப்பிட்ட தினம் மதிய நேரம் அவர் அவரது குடோனில் காத்து கொண்டிருக்கிறார். அவரை சுற்றிலும் கப்பல் ஏற வேண்டிய பேக்கிங் செய்த மற்றும் பேக்கிங் செய்ய வேண்டிய லெதர் பொருட்கள் இருந்தன. ஏற்றி போக வேண்டிய கண்டெய்னர் லாரி டிரைவர் ஃபோன் செய்கிறார். இன்னும் அரை மணி நேரத்தில் அங்கு வந்து விடுவேன். இவர் தயாராகிறார்.
அப்போது லேசாக தூறல் ஆரம்பிக்கிறது. உடன் அதுவே மழையாக அதிகரிக்கிறது. 20 நிமிடம் ஆகிவிட்டது. டிரைவரிடம் இருந்து மீண்டும் ஃபோன் வந்தது. கொஞ்சம் லேட் ஆகும், மழை அதிகமாக இருக்கு என்றார். மழை மேலும் வலுக்கிறது. சடசடவென பேரிரைச்சல். வானம் பொத்து கொண்டது போல கொட்டு கொட்டென்று கொட்டுகிறது. சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்கிறது. இவர் மீண்டும் டிரைவருக்கு ஃபோன் செய்கிறார். சார், பயங்கர மழை, புயல், டிராஃபிக் ஜாம், வர லேட்டாகும் என்கிறார் டிரைவர். குப்பை கூலங்களுடன் கூடிய சாலையில் பெருக்கெடுத்து ஓடிய அழுக்கு தண்ணீர் இப்போது இவர் குடோனுக்குள் இறங்க ஆரம்பிக்கிறது. அவரது குடோன் அந்த கட்டிடத்தின் அடித்தளமான பேஸ்மெண்ட்டில் இருப்பதால் பள்ளம் பள்ளம் நோக்கி குபு குபு என பாய்ந்தது தண்ணீர். எல்லாம் சாக்கடை போன்ற அழுக்கு தண்ணீர். கண்டெய்னரில் ஏற்றி அனுப்ப தயாராக இருந்த தரையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஏற்றுமதிக்கான லெதர் கார்மெண்ட்ஸை தண்ணீர் சூழ்கிறது. அவரும் அவரது 3 ஊழியர்களும் அதை தடுக்க அவர்களால் இயன்றதை செய்கிறார்கள். அடுத்து மின்சாரம் தடைபடுகிறது. தொடர்ந்து 2 நாட்களுக்கு இடைவிடாது பெய்த மழையில் பொருட்கள் மொத்தமும் நனைந்து ஊறி எதற்கும் பயன்படாமல் போய்விட்டது. 1.5 கோடி ரூபாய்க்கு மேல் நஷ்டம். கடன்காரர்கள், சப்ளையர்கள் எல்லாம் நெருக்கினார்கள். இந்த இடத்தில் நான் குறுக்கிட்டேன். அந்த பொருட்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருப்பீர்கள் அல்லவா? இல்லை. சப்ளையரிடமிருந்து குடோனுக்கு வரும், ஒரே நாளில் கண்டெய்னரில் ஏற்றிவிடுவோம். அதற்கு எதற்காக வீண் செலவு என்று எடுப்பதில்லை என்றார். தவிர இப்படி நடந்ததே இல்லை என்றும் சொல்லினார். இதே விதமானத்தான் எல்லாம் பல ஆண்டுகளாக நன்றாக போய்கொண்டிருந்தது என்றார். வீட்டை விற்று முக்கால் பங்கு கடன் அடைத்தார். பின்பு அவர், அவர் மனைவி, அவர் அண்ணன், அண்ணி எல்லோரும் வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் சொன்னதில் 2 ரகசியங்கள் இருப்பதை நீங்கள் கவனித்தீர்களா?
என்ன அந்த ரகசியம்? முதலாவது, காப்பீட்டை எதற்காக வீண் செலவு என்ற அவரது நினைப்பும், இரண்டாவது ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியே தான் பல ஆண்டுகளாக நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது என்ற அவரது தவறான புரிதலும் இருக்கிறது. இதுதான் அந்த ரெண்டு ரகசியம். அவர் மட்டும் அந்த பொருட்களுக்கு காப்பீடு செய்திருந்தால் அவர் நிலை தாழ்ந்தே இருக்காது. காப்பீட்டை செலவு என்றும் அதை செய்யாதது செலவு மிச்சம் என்றும் நினைத்தால் பிழைப்பிலும் வாழ்விலும் விழுந்தது மண். அதாவது அதெல்லாம் வீண் செலவு அப்படின்னு நினச்சதுனால அவருடைய பிழைப்பிலும் வாழ்விலும் விழுந்தது மண் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது தான். ஒருவர் ஆப்பிள் நிறுவனத்தின் ஐஃபோன் வாங்கினார். அப்போது அதன் விலை ரூபாய் 10,000. ஒரு மாதத்தில் அவர் காரில் இருந்து இறங்கிய போது அவர் மடியில் இருந்த ஃபோன் தவறி கார் பார்க்கிங் இடத்தின் சிமெண்ட் தரையில் விழ ஃபோன் கண்ணாடி ஒரு பக்கம் உடைந்து விட்டது. மனிதர் ஃபோன் ரிப்பேர் கடைக்கு போனார். சார், இது ஆப்பிள் ஃபோன், அவர்கள் இடத்துக்கு தான் போக வேண்டும் என்று சொல்ல, அங்கே போனால் இதை மாற்ற சில ஆயிரங்கள் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூடவே ஒரு தகவலும் சொன்னார்கள். வாங்கிய போது இதற்கு இன்சூரன்ஸ் எடுத்திருந்தால் இதை இலவசமாக மாற்றித் தருவோம், இன்சூரன்ஸ் தொகை சில நூறுகள் தானே. ஆனால் அவர் அதை செய்யவில்லை. ஃபோன் வாங்கிய போது அந்த சில நூறு செலவுகள் அனாவசியமாக தெரிந்திருக்கிறது. ஃபோன் கண்ணாடி உடைந்து சில ஆயிரங்கள் செலவு என்றதும் அடட, சில நூறுகள் தானே, காப்பீடு எடுத்திருக்கலாமே என்று தோன்றியிருக்கிறது. சில நூறுகள் பணத்தின் வாங்கு சக்தி அந்த 2 மாதத்தில் மாறிவிடவில்லை. ஆனால் அதன் மதிப்பில் வேறுபாடு வந்துவிட்டது. லெதர் கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதியாளரின் வாழ்க்கையிலும் காப்பீடு மீதம் செய்த சில ஆயிரங்கள் பெரும் மாற்றங்கள் ஏற்படுத்திவிட்டன. பின்னால் உணர்ந்தது என்ன? எடுக்காமல் விட்டது விட்டது தானே, கிடைத்த தண்டனை கிடைத்தது தான், நடந்ததை மாற்ற முடியாது.
வியாபாரத்துக்கும் ஃபோனுக்கும் மட்டுமா எதிர்பாராதவை நடக்கும்? நடந்தாலும் நடக்கலாம், எவருக்கு வேண்டாலும் நடக்கலாம், மற்றும் எவ்வளவு வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பவற்றின் பெயர்தான் ரிஸ்க். வீடு, கட்டிடங்கள், வாகனங்கள், உடல்நலம், உயிர் போன்ற பலவும் ரிஸ்க்குக்கு உட்பட்டவையே. Medical insurance, life insurance, property insurance, freight insurance, விபத்து காப்பீடு எல்லாம் செய்ய வேண்டியவை. அவை வீண் செலவுகள் இல்லை. நல்லா கவனிக்கணும், இது ரொம்ப முக்கியமான point. Medical insurance, life insurance, property insurance, freight insurance, விபத்து காப்பீடு எல்லாம் செய்ய வேண்டியவை தான். அவைகள் வீண் செலவுகள் இல்லை அப்படிங்கிறத இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தான் இவ்வளவு காலம் ஓடியிருக்கிறது. தேவையில்லை என்றுதான் பலரும் இவற்றை பற்றியெல்லாம் நினைக்கிறார்கள். அப்படிதான் பாவம் அந்த லெதர் கார்மெண்ட்ஸ் வியாபாரியும் நினைத்தார். கூடுதல் பணத்தை காப்பாற்ற செய்ய வேண்டிய சின்ன செலவுதான் காப்பீடு. அதில் மிச்சம் பிடித்தல் புத்திசாலித்தனம் அல்ல. ஸோ நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். அந்த சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை ரெண்டு தடவை நான் திருப்பி சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு இதில் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ அமௌண்ட்டு இருக்குது, ஒரு சின்ன அமௌண்ட்டு உங்களுடைய பெரிய அமௌண்ட்டை காப்பாற்றும் அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் அதுக்கு காப்பீடு எடுக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. 14வது சாப்டரு வேண்டாம் கை வைத்தியம். இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.